ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Neck தைக்கிறதுல நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஒரு மெத்தடு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
எல்லாமே நம்ம லைனிங் ப்ளவுஸ் தைக்க போகிறது இல்லை. சிலது வந்து நார்மல் ப்ளவுஸ்லேயே கிராஸ் பீஸ் தைக்கிறது எல்லாருக்கும் விருப்பம் இருக்காது, தைக்க வராது. அந்த மாதிரி இருக்கவங்க துணி தாராளமாக உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற மாடலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி கிராஸ் பீஸ் மாடல் பார்த்தாச்சு, லைனிங் ப்ளவுஸில் எப்படி தைச்சி திருப்புறதுன்னு பார்த்தாச்சு. இது இன்னொரு மெத்தடு, ஓகேவா? இப்போ இதுக்கு நீங்கள் இப்படி பேலன்ஸாக துணி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக மடிங்க, ஓகேவா? இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சாச்சா? இந்த Neck இருக்குது பாருங்க, இதை இப்படி வைங்க. ஸோ இந்த Neck இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் கட்டிங் முடியுது இல்லை, இதை விட்டு கீழே அட்லீஸ்ட் 1.5 இன்ச்சு சரி இருக்கும் உங்களுக்கு துணி. அப்போ இப்படி இவ்வளோ தூரத்தில் வைங்க, ஓகேவா? ஈக்குவலாக இந்த நெக்கெல்லாம் நல்லா அழகாக அப்படி மடித்து வச்சுடுங்க. இந்த விளிம்பு இருக்கு இல்லையா, ஃபோல்டிங், இந்த ஃபோல்டிங்கும் இந்த ஃபோல்டிங்கும் ஒன்றா இருக்கணும்.
ம்.
ஸோ இப்படி வைக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த 4 பீஸ் இருக்குல்ல, மேலே 2 பீஸ் இருக்குது ப்ளவுஸோடது, கீழே 2 பீஸ் இருக்குது, இது எல்லாமே ஈக்குவலாக வைக்கணும், ஓகேவா?
ம்.
வச்சாச்சு. இப்போ இதுவும் ஈக்குவலாக வைங்க. உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம எவ்வளோ வச்சோம், 3 இன்ச்சு கழுத்து அகலம் எடுத்துருந்தோம்.
ம்.
அந்த 3 இன்ச்சு கரெக்டாக இருக்கா அப்படின்றது செக் பண்ணிக்கோங்க. டேப் தாங்கம்மா.
டைப் பண்ணு.
எதுக்காக செக் பண்ண சொல்கிறேன்னா, சம்டைம் நம்ம என்ன செய்வோம், இப்படி தள்ளி வச்சுருவோம். ஸோ பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து பார்க்குறது. வேறுங்க 3.25 இருக்குது, இங்கே 3 இருக்குது, தெரியுதா? அப்போ நாங்கள் என்ன செய்யணும், 3 இன்ச்சுக்கு கரெக்டாக உள்ளுக்கு இழுப்போம்.
ம். உள்ளுக்குள்ள எடுப்போம்.
ஸோ இதெல்லாம் நாங்கள் பண்ணுற குட்டி குட்டி மிஸ்டேக்.
ஷோல்டர் வழுகுன்றது.
ஓகேவா? வச்சாச்சா? பர்ஃபெக்டாக வச்சாச்சு. இப்போ நீங்கள் பின் பண்ணுறதுனா பின் பண்ணலாம், இல்லை கரெக்டாக செஞ்சிருவீங்கன்னா கீரை தான் போகிறேன்.
கீறி போட்டும் கட் பண்ணலாம். என்ன மிஸ் சோக் திரட்டும்.
ஓகே,
அவளை எடுக்கிறாள் நான் எடுக்கிறது.
இதில் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க, சரியா? மார்க் பண்ணிவிட்டு இந்த பீஸை நீங்கள் எடுத்துருங்க. இதுக்கு பிறகு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் விடலாம். நம்ம மினிமம் 1.5 இன்ச்சாவது விடுங்க. ஸோ 1.5 இன்ச்சை நீங்கள் வந்து மார்க் பண்ணுங்க. ஷோல்டரை விட்டு வெளியே போகக்கூடாது, ஓகேவா?
ம்.
உங்களோட ஷோல்டருக்கு இல்லை, அதை விட்டு வெளியே போயிடக்கூடாது, அதுக்குள்ளே வர மாதிரி எடுக்கணும்.
ஓ.
1 இன்ச்சு கூட எடுக்கலாம். சிலர் வந்து மார்க் பண்ணாமல் அப்படியே வெட்டுவாங்க.
அதை வெட்டிட்டு அப்படியே வெட்டுவோம்.
அது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்களுமே மார்க் பண்ணாமல் அப்படியே வெட்டலாம். இதை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு வெளியே அவுட்டர் லைனை வந்து நீங்கள் மார்க் பண்ணாமல் வெட்டலாம். பழகும் போது எல்லாமே டேப் யூஸ் பண்ணி பர்ஃபெக்டாக பழகுங்க. போக போக உங்களுக்கு இந்த அளவு உங்களுக்கு அடிக்கடி பார்க்கும்போது உங்களுக்கு அது அப்படியே இந்த அளவுகள்லாம் பார்த்தோன்னே தெரியும். இது சதுர துணிலையும் நம்ம தச்சு திருப்புற மெத்தடும் இருக்குது. ஏன்னா சிலருக்கு இந்த ஷேப் உலர்த்திடும் தைக்கே, அதனால நம்ம சதுரமாக வெட்டி தச்சு போட்டு வெட்டியும் திருப்பலாம், அப்படியும் திருப்பலாம்.
ம். உள்ளுக்குள்ளால வெட்டி போட்டு
அது வந்து ரொம்ப நைஸ் துணியெல்லாம் இருக்குல்ல, ரொம்ப லேஸாக அந்த துணிக்கெல்லாம் நீங்கள் அந்த சதுரமாக எடுக்கிறது நெக்கை வெட்டாமல் தச்சுட்டு நீங்கள் செய்யலாம்.
ம்.
ஓகேவா? இது தாங்கப்பா ப்ளவுஸ்.
கொடுங்க, உங்களோட பார்த்து கொடுங்க. பேட்டர்ன் எடுத்து எடுத்து வச்சுருங்க.
இப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை இந்த சைடு இருக்குல்ல, சைடை ஒரு மடிப்பு மட்டும்
அதை மடிச்சு தைக்கணும். ம்.
போட்டு தச்சிடணும். இந்த வளைவுக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ப்ளீட் பண்ண மாதிரி வரும். ஓகேவா? இதை தச்ச பிறகு நெக்கில் இப்படி வச்சு நம்ம லைனிங் ப்ளவுஸ்க்கு எப்படி தைச்சோம் அப்படியே உள்ளுக்கு தைச்சி திருப்பிடுவோம்.
ம். தச்சுட்டு உள்ளுக்க திருப்பணும். விட.
நாச்சி வெட்டிட்டு திருப்பணும். வேறு இப்போ லைனிங் துணியில் நீங்கள் வெட்டிட்டீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்லேயே நீங்கள் இதை மடித்து தைச்சிருக்கணும். இதை தச்சிட்டு நாட்ச் வெட்டிட்டு நீங்கள் உள்ளே திருப்பிடலாம்.
ம்.
அது ஒரு மெத்தடு. நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக நெக்கு பேட்டர்ன் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் இதை உள்வளம் தச்சிட்டு நீங்கள் வெளியில், ஆமாம் இது நல்ல துணியாக இருக்கணும்.
ம். இதே நல்ல ப்ளவுஸ் துணியில் வெட்டணும். ம்.
கான்ட்ராஸ்டாக வேறு கலர் வேணுன்னா போடலாம், அப்படியே வேறு துணியாக எடுக்கலாம். எடுத்துட்டு தச்சு நீங்கள் வெளியில் திருப்பிடணும்.
ம்.
சரியா? வெளியில் திருப்பினீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் ஃபினிஷிங் நீட்டாக வந்துடும், இதுவும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
தச்சிருவோம்.
தச்சிருக்கணும் ஃபஸ்ட்டே.
தச்சிருவோம்.
சரியா? அதுக்கு பிறகு உங்களுக்கு பிடிச்ச லேஸை வந்து நீங்கள் வைக்கலாம்.
ஏஸ் கொன்று இல்லையே.
சரியா?
கேஸ் போடும்.
இங்கேயும் நீங்கள் லேஸ் வைக்கலாம், வளைச்சி வளைச்சி தைச்சி கொண்டு வரலாம். இதுலேயும் நீங்கள் லேஸ் வைக்கலாம்.
இப்போ நீங்கள் நெக்காக தச்சு திருப்ப போகிறீங்கன்னா மேலே தச்சிட்டு உள் பக்கமாக திருப்பிடணும். இல்லை நீங்கள் பேட்ச் ஒர்க் மாதிரி ஒரு டிசைனாக பண்ணணுன்னா உள் பக்கமாக தச்சு நீங்கள் மேலே திருப்பிட்டு அதில் வந்து லேஸ் எல்லாம் வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம்.